ஒரு ஊரில் முனியப்பன் என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் இரவு திடீரென ஒரு கோடாங்கி அவன் வீட்டின் முன் வந்து, உனக்கு நல்ல காலம் பிறக்குது, உனக்கு நல்ல காலம் பிறக்குது, உனக்கு புதையல் கிடைக்கக்கூடிய யோகம் உள்ளது. உனது வீட்டிலிருந்து வடக்கு திசை நோக்கி ஏழு ஆறு கடந்து போனால் ஒரு மலை வரும். அந்த மலையில் ஒரு குஞ்சு உள்ளது. அந்த குஞ்சை தோண்டினால் புதையல் கிடைக்கும். அந்த புதையல் உனக்கு கிடைக்க நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டும். உனக்கு பொறுமையும் புத்திசாலித்தனமும் வேண்டும் என்று கோடாங்கி சொல்லிவிட்டு போனான். முனியப்பன் கோடாங்கி சொன்ன அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருந்தான். மறுநாள் முனியப்பன் ஊரில் உள்ளவர்களிடம் கோடாங்கி சொன்னதை கூறினான். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே முனியப்பனுடன் புதையலை தேடி போக தயாரானார்கள். சாப்பாட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அன்று மாலையே புறப்பட்டு சென்றனர். கொஞ்ச தூரம் வந்ததுமே இருள் சூழ்ந்தது. வழியில் ஒரு சத்திரம் இருப்பதை கண்டனர். அதில் இரவு உணவை உண்டு கொண்டு தூங்கிவிட்டனர். மறுநாள் விடியற்காலை வந்ததுமே அனைவருமே எழுந்து புறப்பட்டு சென்றனர். கோடாங்கி சொன்னது போல முதல் ஆறு வந்தது. மழை பெய்ததினால் மழை வெள்ளம் பாலத்தை அடித்து விட்டதாக சொன்னார்கள். இனி இவர்கள் ஆற்றை கடக்க இருபது கிலோமீட்டர் நடக்க வேண்டும். வேண்டா வெறுப்புடன் அனைவரும் நடக்கத் தொடங்கினர். ஒரு வழியாக முதல் ஆற்றை கடந்தனர். அந்த ஆற்றின் கரையில் வைத்து சமையல் செய்து சாப்பிட்டுவிட்டு அப்படியே தூங்கிவிட்டனர். சிறிது நேரம் கழித்து நடக்க தயாரானார்கள். இரண்டாவது ஆறு வந்தது. அந்த ஆற்றை கடக்க ஆற்றின் உள்ளே தான் இறங்கி செல்ல வேண்டும். ஆற்றின் தண்ணீர் வேகமாக சென்று கொண்டு இருந்தது. இப்போது ஆற்றில் அவர்கள் இறங்கினால் தண்ணீர் அடித்து சென்று விடும். ஆற்றின் ஓரத்தில் கூடாரம் அமைத்து அதில் தங்கினர். ஆற்றில் தூண்டில் போட்டு அதில் கிடைக்கும் மீன்களை சுட்டு சாப்பிட்டனர். தண்ணீர் அளவு குறைவது வரை காத்து இருந்தனர். எப்படியோ ஒரு வாரம் வரை காத்து இருந்து இரண்டாவது ஆற்றை கடந்தனர்.
இப்படியே தொடர்ந்து ஐந்து ஆற்றை கடந்தனர். இனி போவதுதான் திகில் பயணம். அடர்ந்த காட்டுக்குள் பயணம் செய்ய வேண்டும். விலங்குகளின் பயம் ஒரு பக்கம், விஷப்பூச்சிகளின் பயம் ஒரு பக்கம். எல்லாரின் மனதும் திக் திக் என்றது. ஒரு நிமிடம் திரும்பி போய் விடுவோமா என்று நினைத்தனர். முனியப்பன் தான் அவர்களுக்கு ஆறுதல் கூறி அழைத்து சென்றான். ஒரு வழியாய் ஆறாவது ஆற்றை கடந்து விட்டனர். அடுத்து ஒரு ஆள் மட்டுமே நடக்கக்கூடிய காட்டு பகுதி. சிறிது கை தவறினாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த வழியை கடந்து ஏழாவது ஆற்றிற்கு வந்தனர். இந்த ஆற்றை கடக்க பாலம் இல்லை. ஆற்றில் இறங்கினால் முதலைகளுக்கு இரையாக வேண்டும். என்ன பண்ண என்று யோசித்தனர். ஒரு கயிறை எடுத்து ஆற்றின் அடுத்த பக்கம் நின்ற மரத்தில் கட்டினர். ஒரு பக்கம் இந்த பக்கம் மரத்தில் கட்டினர். கயிறை பிடித்து ஆற்றின் கரையை கடந்தனர். எப்படியோ ஏழாவது ஆற்றையும் அனைவரும் கடந்து விட்டனர். இப்போது மலைப்பகுதிக்கு வந்து விட்டனர். குஞ்சு எங்கே இருக்குது இருக்குது என்று தேடினர். எப்படியோ இரு மாதங்கள் கடந்து வந்து குஞ்சு இருக்கும் பகுதிக்கு வந்தனர். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். குஞ்சை உடைத்தனர். அங்கே தங்கமும் வைரமும் நிறைய பணக்கட்டுகளும் இருந்தன. அப்புறம் நிறைய பழங்கள் இருந்தன. எல்லாரும் வயிறார சாப்பிட்டனர். அப்போது திடீரென ஒரு சத்தம் கேட்டது. எல்லாரும் பயத்துடன் திரும்பி பார்த்தனர். அங்கே ஒரு பெண் நின்றாள். பயப்பட வேண்டாம், உங்கள் ஊரிலுள்ள முன்னோர்கள் எங்களுக்கு செய்த நன்மையின் பயன்தான் இந்த கற்கள். இதை நீங்கள் அடைய வேண்டும் என்று என்றுதான் நானே கோடாங்கி வடிவில் வந்தேன். நீங்கள் எந்த தடையும் தாண்டி இங்கே வருவீர்கள் என்று தான் இந்த சோதனை எல்லாம். இனி நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இந்த குன்றில் இருந்து தெற்கு திசை போனால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உங்கள் ஊர் வரும். மகிழ்ச்சியோடு கிளம்புங்கள் என்று தேவதை அனைவருக்கும் ஆசி வழங்கி மறைந்தது. அனைவரும் தங்க வைர கற்களையும் பணக்கட்டுகளையும் சாக்கில் கட்டி ஊருக்கு புறப்பட்டு சென்றனர். அந்த ஊர் மக்களுக்கு பயன்படும் வகையில் இலவச மருத்துவமனை, கல்லூரி, பள்ளிக்கூடம் என எல்லா ஏற்பாடுகளையும் செய்தனர். ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு முனியப்பன் பட்டி என்றால் ஒரு ஏழையும் இல்லை. அந்த ஊரில் உள்ள எல்லாரும் கோடீஸ்வரர்கள் என்ற பெயரும் கிடைத்தது. இதற்கு எல்லாம் காரணமான முனியப்பனின் உருவச்சிலை ஊரின் தொடக்கத்தில் நிறுவப்பட்டு இருந்தது.